வேலூர் சிப்பாய் புரட்சி. பாரதம் முழுக்க ஆங்கிலேய ஆதிக்கத்தின் கீழ் அடிமைப்பட்டு வாழ்வுரிமை இழந்து வழிபாட்டு உரிமை இழந்து இந்துக்களாய் வாழவே தகுதியற்றவர்களாய் நம் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நாட்களில் பாரத சுதந்திரத்திற்கான ஒரு பெரும் எரிமலை வெடிக்க காரணமான ஒரு தீக்கனல்தான் இந்த வேலூர் சிப்பாய் புரட்சி. பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களால் இந்திய படை வீரர்கள் யாரும் தங்கள் சமய அடையாளங்களை அணிவதோ தலையில் குடுமி வைத்திருப்பதோ கூடாது என்றும் ஐரோப்பிய இராணுவ உடைகளை மட்டுமே அணிய வேண்டும் என்ற கடுமையான விதிமுறைகள் இந்து மற்றும் முஸ்லிம் சமுதாயத்தைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூறு வீரர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட முயன்றவர்களுக்கு தலா அறுநூறு பிரம்படி தண்டனை வழங்கப்பட்டது. கிறிஸ்தவ ஆங்கிலேய அடக்குமுறையின் இந்த நடவடிக்கை இந்திய சிப்பாய்களுக்கு மேலும் கோபத்தை உண்டாக்கின. ஆத்திரமடைந்த இந்திய சிப்பாய்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை பத்தாம் நாள் அதிகாலை உறக்கத்தில் இருந்த ஆங்கிலேய அதிகாரிகள் பலரை கொன்று குவித்தனர். இந்த புரட்சியில் கொல்லப்பட்ட இந்திய வீரர்களை வேலூர் கோட்டைக்குள் இருந்த கிணறு ஒன்றில் வீசி அக்கிணற்றை மூடிவிட்டதாக சொல்லப்படுகின்றது. இருநூறு ஆண்டுகளை தாண்டியும் இந்த சரித்திர சாதனை நிகழ்ந்த வேலூர் கோட்டை இன்றும் சுதந்திர காற்றை சுமந்து நிற்கின்றது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் சிப்பாய் புரட்சியின் இருநூற்றாண்டு நினைவை போற்றும் வகையில் வேலூர் சிப்பாய் புரட்சி நினைவு அஞ்சல் தலையும் வெளியிடப்பட்டது. அப்பேற்பட்ட வேலூர் சிப்பாய் புரட்சி தினமான இன்று புரட்சியின் மூலம் தேசத்தின் விடுதலை வேட்கையை, சுதந்திர போராட்டத்தை தங்களின் இன்னுயிரை தந்து துவக்கி வைத்த நமது மாவீரர்களின் நினைவை போற்றுவோம்.